என்னோட லைஃப்ல என்னோட ட்ராவல் பண்ற பண்ண போற ஒரு பர்சன் தான் இந்த ஸ்வீட்டாக இருக்கட்டும் அந்த கிஃப்டாக இருக்கட்டும் கொடுத்துருக்காங்க. அதனால இன்றைய நாள்ல இருந்து ஸ்டார்டிங் ஜோதிக்கு நல்ல நேரமே ஹாப்பியா இருப்பேன். ஹாய், அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆஹ் இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தான் பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனையோ வருஷம் பொங்கல் வந்திருக்கு. ஆனா எனக்கு எந்த பொங்கல் ஹாப்பி பொங்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்ல தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சின்ன வயசுலேருந்து நிறைய பொங்கலை கொண்டாடி இருக்கேன். பட் இடையில ஒரு டென் இயர்ஸ் சொல்லலாம், ஒரு பத்து வருஷமா பொங்கல் அப்படின்னாலே வந்து நம்ம குடும்பத்தோடையும் இல்லாமல் தனியாலாம் போராடி கொண்டு அப்படியே கொண்டாடிட்டு இருந்தோம். ஆனால் போன வருஷம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்லாம் கூட பர்ச்சேஸ் பண்ணல, எதுவுமே இல்லை. அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தனியாக நானே அழகாக கோலம் போட்டு கரும்புலாம் வச்சு ஒரு பானை வச்சு பொங்கல் வச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த வருஷம் பொங்கல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எதிர்பார்க்கல. ஆனால் எதிர்பார்க்காத அளவுக்கு இப்பயே ஹாப்பியாக இருக்குது. என்னோட லைஃப்பில் ஒரு மறக்க முடியாத நாள் அப்படின்னா என்னைய நாள் சொல்லலாம். இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த ஜனவரி மாதத்தில் ஃபர்ஸ்ட் டைமாக ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே வந்து எனக்கு ஒரு கிஃப்ட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. இது எதிர்பார்க்காத கிஃப்ட்டுன்னு கூட நான் சொல்லலாம். எதிர்பார்ப்பு அப்படின்றது வந்து எப்படி சொல்றதுன்னுலாம் தெரியல. கண் கலங்கக்கூடாது அப்படின்றதையும் நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, என்னதான் சொல்ல வர, அதையாவது சொல்லுங்கன்னு நீங்க சொல்லலாம். நான் பேசுற விஷயங்கள் சில பேருக்கு புரியும், பல பேருக்கு புரியாது. முக்கியமா இந்த கிஃப்டை எனக்காக வாங்கிட்டு வந்தவங்களுக்கு ரொம்பவே புரியும். இந்த கிஃப்ட் வாங்கிட்டு வந்ததெல்லாம் நான் ஹாப்பியா இருக்கேனா இல்லையா அப்படிலாம் இல்லை. அதை கொண்டு வந்தாங்கல்ல நமக்காக இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி, லைஃப்ல எனக்கு யாராவது ஏதாவது வந்து திடீர்னு யாராவதுன்றது நமக்கு பிடிச்சவங்க நமக்கு ஏதாவது வாங்கி தர மாட்டாங்களா, அவங்க செலெக்ஷன் பண்ணி வாங்கி தர மாட்டாங்களா அப்படின்னு நம்ம இருப்போம். அந்த மாதிரி இன்னைக்கு எனக்கு ஒரு கிஃப்ட் கிடைச்சது. அது என்ன இருக்கு அப்படின்றத நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் ஸ்வீட் தேடு கொண்டாடு, பொங்கலுக்கு ஸ்வீட்டும் வந்துருச்சு. நம்ம ஸ்வீட்டும் வந்து சாப்பிட்றலாம். இது வந்து ஸ்நாக்ஸு. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்வீட் எடுத்துடலாங்களா? ஸ்வீட் தேடு கொண்டாடு அப்படின்ட்டு. இருங்க ஓப்பன் பண்ணுறேன். உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்தை சார்பாகவும் இந்த கிஃப்ட் வாங்கிட்டு வந்தவங்களுக்காகவும் என்னோட லைஃப்ல பர்சனல் ஒரு அப்படிதான் இதை நீங்கள் வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கும் உங்களுக்கு thanks. இந்த ஸ்வீட்டுக்காக மட்டும் இல்லை, எப்படி சொல்றதுன்னு தெரியல. Thank you.
செம்மையா இருக்கு ஸ்வீட். உண்மையை சொல்றீங்களா, இவ்வளவு நேரம் பேசினேன், இந்த மாதிரி ஸ்வீட்டை நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமா சாப்பிட்றேன். சீரியஸாவே லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைமா நான் இந்த ஸ்வீட்டை சாப்பிட்றேன். ரொம்ப நல்லா இருக்கு. அதுவும் எனக்கு பிடிச்ச ஃபேவரட்டான ஸ்வீட் தான் அது. Thank you. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இனிமேலும் என்னோட லைஃப்ல என்னோட ட்ராவல் பண்ற ஒரு பர்சன். அதனால வந்துட்டு இந்த ஸ்வீட்டை சாப்பிட்டு பார்த்துட்டோம். என்ன என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்களா? ஓகே, இங்க பாருங்க, இதுவும் ரெட்டு, எங்க வீட்டுல இருக்கிறதும் ரெட்டு. இன்னைக்கு சாரி நான் கட்டியிருக்கேன், யதார்த்தமா கட்டினேன். இந்த சும்மா இது மேல பேப்பர் தான் ரெட்டு, உள்ள என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஐயோ, இதுல என்ன இருக்கே அப்படின்னு தெரியல. தெரியலல்ல, ஓபன் பண்ணி பார்க்கணும்ல. இந்த பேரை படிச்சாலே இது நான் வெளியில நின்று பார்த்துருக்கேன் இந்த ஸ்டோரை, நல்லி ஸ்டோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் ஆனா நான் இன்னைக்கு தான் அதுல இருந்து பர்ச்சேஸ் பண்ண ஒரு ட்ரெஸ்ஸை வந்து டன் டடைங் டன் டடைங். நான் உங்கள் ஜோதி. வாங்க பார்க்கலாமா? ஓபன் பண்ணலாமா? இந்த பேப்பரை கூட நான் எடுத்து வச்சுக்கோ பத்திரமா. நல்லி ஸ்டோருக்காக இல்ல, எனக்கு என்னோட எனக்காக வாங்கிட்டு வந்த பர்சனுக்காக. டன்டடை டன்டடை. எனக்கு பிடிச்ச கலர், ரொம்ப ரொம்ப ஃபேவரட். நான் சாரி அப்படின்னு கட்டும் போதே இந்த மனங்கொத்தி பறவையில இந்த மாதிரி ஒரு சாரி கட்டிட்டு ஒரு டான்ஸ் வருவோம். அதை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட்லாம் நான் இந்த அந்த சாங்லேயே தான் இந்த மாதிரி சாரி தான் பார்ப்பேன். ஆனால் அது இந்த சாரி எனக்கு அமைஞ்சிருக்கு. இவ்வளோ சாஃப்டா எனக்கு நல்லா இருக்குங்களா? ஏன் வாய் மேல கைய வச்சேன்னா நான் சாரியை தான் பார்த்தேன், பட் ரேட்லாம் நான் பார்க்கல. இப்போ பார்த்த உடனே ஷாக் ஆயிட்டேன் சீரியஸாவே.
லைஃப்ல பொங்கலுக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். பர்ச்சேஸ்னா நார்மலாக ஒரு ஐநூறுரூபா அறநூறுபால சாரீ எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டைமாக ரோ லைஃப்பில் அது சொல்லலாமா தெரியல, சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட இந்த ஒரு சாரீ மட்டுமே. எதிர்பார்க்கவே இல்லை. நான் ரேட்டுக்காக சொல்ல, நமக்காக ஒரு பர்சன் வந்து என்னோட லைஃப்பில் ட்ராவல் பண்ணுற ஒரு பர்சன் சொன்னேன். ஆனால் ஃபர்ஸ்ட் டைமாக எனக்கு ஒரு சாரீ எடுத்து கொடுத்துருக்காங்க. அதுவும் ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் நான் இந்த ரேட்டுக்கு நான் சாரீ கட்ட போகிறேன் அப்படின்றதுக்காக தான் இந்த இது. Thank you. இத்தனை நன்றியே சொல்லக்கூடாது, பட் நல்லா இருக்கு சார். ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லா இருக்கீங்களா? Okay, thank you. இதுக்கு மேலே நான் என்ன பேசுறதுன்னு தெரியல, கொஞ்சம் ஷாக் ஆயிட்டேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த சாரியை கட்டும்போது நான் இந்த வீடியோவை போடுறேன். அப்போ நம்ம தொடர்ந்து நம்ம இந்த வீடியோவை பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா பேச அமைதியாயிட்டேன்னா என்ன பேசுறதுன்னு தெரில, வார்த்தை வரலன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நான் எதெல்லாம் எதிர்பார்த்தனோ, நமக்கு இது கிடைக்குமா கிடைக்குமானா இந்த அன்பு இந்த பாசங்கள் இந்த மாதிரி ஏதாவது கிடைக்குமா இங்கே நமக்கு அப்படின்னு நினைக்கும் போது அந்த மாதிரி ஒரு அன்பு எனக்கு லைஃப்பில் கிடைச்சிருக்கு. லைஃப் லாங் இது நிரந்தரமாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதனால உங்களுடைய சப்போர்ட்ஸும் எனக்காக நீங்கள் கொடுங்க மக்களே. உங்களுக்காக தான் சொல்கிறேன். ஜோதி எப்போவுமே ஜெகஜோதியாக இருக்கணும்னு நினைங்க. ஜோதினாலே பிரகாசமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த பிரகாசமாக இருக்கிறதுக்கும் ஒருத்தவங்க விளக்கு ஏ ஏத்துனாதான் அந்த பிரகாசம் ஒளி வரும்னுவாங்க. அந்த மாதிரி தான், அந்த மாதிரி ஒளி ஏத்துறதுக்குன்னு ஒரு ஆள் வேணும்னு சொல்லுவாங்க. ஏத்துனாதான் நான் பிரகாசமாக இருக்கணும். அதனால உங்களுடைய சப்போர்ட் எனக்கு எப்பவுமே கொடுத்துட்டுருங்க. அந்த பிரகாசமாக இருக்கிறதுக்கு காரணம் இவங்களா கூட இருக்கலாம். Thank you, நன்றி. மீண்டும் சந்திப்போம். இதுக்கு மேலே பேச முடியல என்னால். அதனால நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக இதோட தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? பாய்.